Hi friends, welcome back to Nidhi Payanam. Friends, இன்றைக்கி நம்ம இந்த video-வில் என்ன பார்க்குறோம்னா, நம்மளுடைய கிளைண்ட்டு ஒரு லேண்டு விற்றுட்டார். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வாங்கின லேண்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் வரக்கூடிய லேண்டு தான் சேல் பண்ணிட்டார். ஸோ அதுக்கு லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் அப்படின்றது கட்டணும். ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, லேண்டை விற்றுட்டு ஒரு ரெசிடென்சியல் ப்ராப்பர்ட்டி அப்படின்றத அவர் வாங்கியிருக்காரு. இந்த இடத்துல அவர் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் கட்ட தேவையில்ல. அது சம்மந்தமாக அவர் ஒரு சில டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருக்காரு. அந்த டவுட்ஸுக்கு எல்லாமே நம்ம ஒரு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அந்த ஒரு ஒரு கேள்விக்குமே நம்ம என்ன மாதிரி ஆன்சர் கொடுக்குறோம் அப்படின்றதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வாங்கிய நிலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் விற்றால் அது வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினா அப்படின்றது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் தான். நம்ம கிளைண்ட் அப்படிங்கிறது அவர் சொத்து வைத்திருந்த காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்படின்ற பட்சத்தில் ஒரு முப்பது வருஷம் அப்படின்றது அவர் அந்த லேண்டு கையில் வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. இன்கம் டேக்ஸ் சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் இருபத்தி நாலு மாதத்துக்கு மேலே அந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கின ப்ராப்பர்ட்டியை வச்சுருக்கீங்க அப்படின்னாலே அது ஒரு லாங் டேர்ம் ப்ராப்பர்ட்டி தான். ஸோ இந்த இடத்துல இவர் விற்றிருக்க லேண்ட் அப்படின்றது லாங் டேர்ம் ப்ராப்பர்ட்டிக்கு கீழே தான் ஃப்ரெண்ட்ஸ் வருது. அடுத்து கேள்வி நம்பர் டூ, அதில் அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, பத்திரத்தின் இறுதியில் சொத்தின் மதிப்பு அப்படிங்கிறது முப்பத்தோரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் அப்படின்றது அந்த டாக்குமெண்ட்டில் லாஸ்ட் பேஜில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே பத்திரத்தில் ஃப்ரண்ட் பேஜில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இருபத்தி ஒம்பது லட்சத்தி ஆயிரம் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் அவ்வளோதான் பணம் கொடுத்து கிரயம் பண்ணியிருக்கேன் அப்படின்றது ஃபஸ்ட்டு பேஜில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இவர் இந்த இடத்துல என்ன கேட்குறாருன்னா, நான் எந்த வேல்யூ காட்டணும் அப்படின்றத இவருடைய டவுட்டு. இப்போ இந்த இடத்துல ஆன்சர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸ்டாம்ப் டியூட்டி எதுக்கு கட்டியிருக்காங்க அப்படின்னா முப்பத்தோரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு தான் அவங்க ஸ்டாம்ப் டியூட்டின்றது கட்டியிருக்காங்க. ஆனால் டீடு வேல்யூ அப்படிங்கிறது இருபத்தொம்போது லட்சத்தி ஆயிரம் ரூபா அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம எதை எடுத்துக்கணும்னு பார்த்தோம்னா, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எது எடுத்துக்கோங்கன்னு பார்த்தீங்கன்னா which ever is higher, இது ரெண்டில் எந்த வேல்யூ அதிகமோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ சேல் டீடில் இருக்க வேல்யூ தான் அதிகம், ஸ்டாம்ப் டியூட்டி கட்டின வேல்யூ கம்மி அப்படின்னா சேல் டீடு வேல்யூ தான் எடுத்துக்கோங்க. அதே ஆப்போசிட்டாக சேல் டீடு வேல்யூ கம்மி, இப்போ இங்கே இருக்க மாதிரி ஸ்டாம்ப் டியூட்டி வேல்யூ அதிகம் அப்படின்னா ஸ்டாம்ப் டியூட்டி வேல்யூ தான் அவங்களுடைய கே கேபிட்டல் கெயினுக்கு எடுத்துக்குவாங்க. அடுத்து மூணாவது கொஷின் என்ன கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிலம் விற்கிறாங்களே, நிலம் விற்றுறதற்கு ஏஜென்ட் கமிஷன் ரெண்டு பர்சன்ட் கொடுத்தேன் அப்படிங்கிறாரு. ஸோ அவர் இந்த இடத்துல என்ன கேட்க வர்றாருன்னா, முப்பத்தோரு லட்சத்துக்கு விற்றுருக்கேன், நான் ரெண்டு பர்சன்ட் நான் கமிஷன் கொடுத்துருக்கேன் அப்படின்றது கேட்குறாரு. ஸோ இந்த கொடுத்த கமிஷனை நான் விற்ற தொகையிலேருந்து நான் கழிச்சுக்கிட்டு மீதிக்கு நான் டேக்ஸ் கட்டினால் போதுமா அப்படின்றது கேட்குறாரு. இந்த இடத்துல தாராளமாக நீங்கள் அந்த நிலத்துக்கு என்னென்ன செலவெல்லாம் பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே கழிச்சுக்கிட்டு நம்ம லாங் டைம் கேபிட்டல் கெயினுக்கு கால்குலேஷன் பண்ணினா போதும். ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இந்த இடத்துல ரெண்டு பர்சன்ட் கமிஷன் கொடுத்துருக்காரு. ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு அறுபத்தி ஐயாயிரரூபா வருது அப்படின்றத வச்சுக்கோங்க.
ஸோ செலவு செலவு அறுபத்தி ஐயாயிரரூபா பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய முப்பத்தோரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ரூபாயில இருந்து பார்த்தீங்கன்னா அந்த அறுபத்தி ஐயாயிரத்தை கழிச்சுக்கிட்டு மீதிக்கு ஒரு லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் கட்டினா போதுமானது. ஏஜென்ட் கமிஷனே கிடையாது. நீங்கள் என்ன விதமான செலவு பண்ணியிருந்தாலும் சரி, அப்போ ஒரு லேண்ட் இருக்குது, அந்த லேண்டுக்கு நீங்கள் ஜேசிபி விட்டு பராமரிப்பு பண்ணியிருக்கலாம், ட்ரைனேஜ் போட்டிருக்கலாம், ரோடு போட்டிருக்கலாம், இல்லையா நீங்கள் அந்த இடத்த ஒரு லோன் போட்டு எடுத்துருக்கலாம். ஸோ நீங்கள் அந்த லோனுக்காக இன்ட்ரெஸ்ட் கட்டுறீங்க இல்லையா, வட்டி கட்டிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் விற்கும்போது அந்த வட்டி செலவு அப்படின்றதையும் கழிச்சுக்கிட்டு மீதி இருக்கிறதுக்கு நம்ம long term sorry capital gain calculate பண்ணினால் போதுமானது. ஸோ என்னென்ன செலவுலாம் பண்ணியிருக்கீங்களோ எல்லா செலவையும் கழிச்சிக்கலாம். அதுக்கு இன்கம் டேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அலோவ் பண்ணுறாங்க. பட் அதில் கண்டிஷன் என்னென்னா, நீங்கள் என்னென்ன செலவு பண்ணியிருக்கேன், நான் என்னென்ன செலவெலாம் கழிக்க போகிறேன் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் கையில் ப்ரூஃப் எவிடன்ஸ் வச்சுருக்கணும். உங்களுக்கு எதிர்காலத்தில் அது சம்மந்தமாக அந்த ஏஓ அப்படிங்கிறவங்க உங்ககிட்ட கேள்வி கேட்கலாம், அசஸிங் ஆஃபீஸர் கேள்வி கேட்கலாம். நீங்கள் அப்நார்மலாக எக்ஸ்பென்சஸ் ஏதாச்சும் எழுதியிருக்கீங்க அப்படின்னா அவங்க பார்த்துட்டு உங்ககிட்ட கேட்கலாம். ஸோ ரோடு டெவலப்மெண்ட் எக்ஸ்பென்சஸோ இதுக்கெல்லாம் எங்களுக்கு ப்ராப்பராக பில் கொடுங்க அப்படின்னா நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு கையில் பில்ஸ் அப்படின்றது வச்சுருக்கணும். என்னென்ன செலவு எழுதுறீங்களோ அதுக்கு எல்லாத்துக்கும் பில் வச்சுருக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சேஃபர் சைடாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நாலாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இந்த லேண்டு விற்றுருக்கேன், indexation benefit அப்படின்றது கிடைக்குமா அப்படின்றத கேட்டிருக்காரு. நம்மளுடைய வீடியோவில் நம்ம லேண்டை பற்றி பேசுகிற வீடியோவில் எல்லாத்துலேயுமே காமனாக வரக்கூடிய கமெண்ட்ஸ் என்னன்னா, இன்றைக்கி தேதியில் indexation benefit கிடைக்குமா அப்படின்றது கேட்குறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு indexation benefit அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நிலத்தை வாங்கியிருப்பீங்க, பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கி இருபது லட்ச ரூபாய்க்கு விற்கிறீங்க இல்லையா? ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு அந்த நிலத்தை வாங்கியிருப்பீங்க. ஒரு பத்து வருஷம் கழித்து விற்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வாங்குற அன்னைக்கு அந்த நிலத்தினுடைய வேல்யூ பத்து லட்சமாக இருந்திருக்கும். ஸோ இந்த பத்து வருஷம் ஆகுது இல்லைங்களா? இந்த ப பத்து வருஷத்தில் என்ன ஆகும்னா இன்ஃப்ளேஷன் ரேட் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இண்டெக்ஸேஷன் கால்குலேஷனில் பர்ச்சேஸ் வேல்யூ எவ்வளோ அப்படின்றது நம்ம கால்குலேஷன் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் பத்து லட்ச ரூபா வாங்கின நிலம் இன்னைக்கு ரேட்டு படி பதினஞ்சு லட்ச ரூபா வரும். ஸோ பதினஞ்சு லட்ச ரூபா அப்படின்றது இருக்கும். நீங்கள் விற்கிறது இருபது லட்சத்துக்கு விற்கிறீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்துக்கு மட்டும் நம்ம கேபிட்டல் கெயினுக்கு கால்குலேட் பண்ணினா போதுமானது. ஏன்னா இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்குது, அதுக்காக கவர்மெண்ட் ஒரு செலவு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வருஷத்துலேருந்து கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வித் இண்டெக்ஸேஷன், வித்தவுட் இண்டெக்ஸேஷன் அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன் கொண்டு வராங்க. இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வித் இண்டெக்ஸேஷன், அதாவது நீங்கள் விற்ற பணத்தில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதை நான் கழிச்சுக்கிட்டு நான் டேக்ஸ் கட்டுறேன் அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் அப்படின்றது லாங் டைம் கேபிட்டல் கெயினுக்கு டேக்ஸ் வரும். அதுவே இன்னொரு சலுகை என்ன பண்ணுறாங்கன்னா, நான் நான் இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டே எடுத்துக்கல, நான் எவ்வளோ விற்றுருக்கிறேனோ அதுக்கு நான் டைரெக்டாக நான் டேக்ஸ் கட்டிக்கிறேன் அப்படின்னா பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம், அதாவது பன்னெண்டரை பர்சன்ட் நீங்கள் கட்டினால் போதுமானது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வித் இண்டெக்ஸேஷன், வித்தவுட் இண்டெக்ஸேஷன் ரெண்டு இருக்குது. ஸோ இவர் கேட்கறது என்னன்னா, இவருடைய லேண்டுக்கு indexation benefit கிடைக்குமா அப்படின்றத கேட்டிருக்காரு. அது உங்களுடைய சாய்ஸ் தான். நம்ம ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது நீங்கள் வித் இண்டெக்ஸேஷன்லேயே கால்குலேட் பண்ணிக்கலாம், வித்தவுட் இண்டெக்ஸேஷன்லேயும் நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். இது ரெண்டில் உங்களுக்கு எது டேக்ஸ் கம்மியாக வருதோ அதையை சூஸ் பண்ணி நம்ம ஃபைல் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு காலத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இருக்குது, இண்டெக்ஸேஷனும் இருக்குது, வித்தவுட் இண்டெக்ஸேஷனும் இருக்குது.
அது ஃபைல் பண்ணுறவங்களினுடைய விருப்பம் தான். நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எதில் பெனிஃபிட் இருக்கோ நீங்கள் அதில் தாராளமாக ஃபைல் பண்ணிக்கலாம். ஆனால் மோஸ்ட் ஆஃப் the கேசஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வித்தவுட் இண்டெக்ஸேஷன் அப்படின்றதா பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. வித் இண்டெக்ஸேஷனில் போகும்போது கொஞ்சம் டேக்ஸ் கட்டுற மாதிரி தான் வருது. அது ஒரு சில இதை பொறுத்துன்னு வைங்களேன். ஒரு சிலருக்கு இது பெனிஃபிட்டாக இருக்குது, ஒரு சிலருக்கு அது பெனிஃபிட்டாக இருக்குது. அதை நம்ம கால்குலேட் பண்ணும்போது தான் தெரியும் யாருக்கு எந்த ஸ்கீம் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து கேள்வி அஞ்சாவது கேள்வி, ஃபிஃப்டி ஃபோர் எக்ஸம்ஷன் கிடைக்குமா? இவர் எதனால் அந்த கேள்வி கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்ன பண்ணிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியை ஃபஸ்ட்டு அவர் வாங்கிட்டார். லேண்டு விற்கல, முன்னமே என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு ரெசிடென்ஷியல் ஹவுஸ் அப்படின்றத அவர் வாங்கிட்டார். ஒரு வீடு குடியிருக்கிறதுக்கு வீடு ஒன்று வாங்கிட்டார். வாங்கினா ஆறு மாதம் கழித்து தான் இவர் நம்ம இப்போ பேசக்கூடிய லேண்ட் அப்படிங்கிறத விற்கிறாரு. ஸோ இப்போ அவர் நம்மகிட்ட என்ன கேள்வி கேட்குறாருன்னா, நான் முன்னாடியே வீடு வாங்கிட்டேன், நான் இப்போ தான் லேண்டை விற்றுருக்கேன். ஏன்னா நான் லேண்டை விற்று வீடு வாங்கினா ஃபிஃப்டி ஃபோர் எஃப்க்கு கீழே நான் எக்ஸம்ஷன் எடுக்கலாம், நான் முன்னாடியே வீடு வாங்கிட்டேன் இல்லையா, இப்போ எனக்கு இது அப்ளிகபிள் கிடைக்குமா அப்படின்றது அவருடைய டவுட்டு. இந்த இடத்துல பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஃபிஃப்டி ஃபோர் எஃப்ல அவன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு, இன்கம் டேக்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் லேண்டு விற்கிறீங்க இல்லையா, விற்ற டேட்டில் இருந்து முன்னாடி ஒன் இயர்க்குள்ளே வாங்கியிருக்கலாம், வித்த டேட்லேருந்து அதுக்கப்புறம் ஒன் இயரில் வாங்கியிருக்கலாம். ஸோ முன்னாடி பின்னாடி ரெண்டு வருஷத்துலேயுமே ஒன் இயர் ஒன் இயர் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன் இயர்க்குள்ளே வாங்கியிருக்கணும், அந்த சைடு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் வாங்கியிருக்கணும். ஸோ இதுக்கு வந்து கண்டிஷனு இல்லை, கட்டுறீங்கன்னா மூணு வருஷத்துக்குள்ளே கட்டணும், இதுதான் கண்டிஷனு. ஸோ இந்த கேஸில் இவருடைய கேஸில் என்னென்னா ஃபிஃப்டி ஃபோர் எக்ஸம்ஷன் கிடைக்கும். ஏன்னா இவர் வித்த டேட்டில் இருந்து முன்னாடி ஆறு மாதத்தில் வாங்கியிருக்கார். ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டார், அதுக்கப்புறம் ஆறு மாதம் கழிச்சு தான் விற்கிறார். ஸோ அதுக்கு இடைப்பட்ட காலம்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்து தான் இருக்குது. ஸோ அவருக்கு தாராளமாக ஃபிஃப்டி ஃபோர் எஃப் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது ரெஜிஸ்ட்ரேஷன் செலவு அப்படின்றது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரரூவா பண்ணியிருக்காரு. ஸோ ஸ்டாம்ப் டியூட்டி கட்டியிருக்காரு, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் செலவு இதெல்லாம் பண்ணியிருக்காரு. நான் இதையுமே நான் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஆட் பண்ண முடியுமா அப்படின்றது கேட்குறாரு. தாராளமாக அந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரமும் அவர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டுக்கும் இன்க்ளூட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட்டில் சே சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்குமே பார்த்தீங்கன்னா எக்ஸம்ஷன் கிடைக்கும். அது எல்லாம் சேர்ந்தது தான் இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ. அது சே அது எல்லாமே சேர்ந்தது தான் சேர்ந்து தான் அவர் அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினதுனால என்டையர் அமௌண்ட்டுமே அவர் எக்ஸம்ஷனுக்கு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல கேள்வி யார், இதில் கேள்வி ஃபுல்லாக வரல, நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் கேள்வியை புரிஞ்சுக்கோங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவருடைய நிலத்தை விற்கிறது இருபத்தி நாலு லட்சத்துக்கு விற்கிறாரு. ஆனால் வாங்குகிற வீடு அப்படின்னா பதினேழு லட்சத்துக்கு தான் வாங்குறாரு. ஸோ இந்த இடத்துல அவர் என்ன கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, கேபிட்டல் கெயின் கால்குலேஷனுக்கு இருபத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்கேன், அதில் பதினேழு லட்ச ரூபாய்க்கு ஒரு புது வீடு வாங்கியிருக்கேன். ஸோ இந்த இருபத்தி நாலு லட்சத்தில் பதினேழு லட்சத்தை மைனஸ் பண்ணிக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு மட்டும் நான் கேபிட்டல் கெயின் கட்டுனா போதுமா அப்படின்றத அவர் கேட்குறாரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி டைரெக்டாக நம்ம லெஸ் பண்ணி பண்ண முடியாது. இந்த இடத்துல என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, டேக்ஸ் என்பது மீதி கேஷ்க்கே கிடையாது. ஃபஸ்ட்டு உங்களுடைய கேபிட்டல் கெயின் எவ்வளோ அப்படின்றத கால்குலேட் பண்ணணும். அந்த கால்குலேட் பண்ணினதில் section fifty four F F exemption எவ்வளவு கிடைக்கிது, டைரெக்டாக நம்ம பேங்க் பேலன்ஸில் நம்ம பண்ணக்கூடாது. அந்த ஃபிஃப்டி ஃபோர் எஃப் எக்ஸம்ஷனுக்கு கீழே நம்ம பார்த்து தான் கேபிட்டல் கெயினுக்கு நம்ம எவ்வளோ வரி செலுத்தணும் அப்படின்றத பார்த்து தான் நம்ம பண்ண முடியும். அது ஃபார்முலா இருக்குது, அதுபடி தான் பண்ண முடியும். நம்ம டைரெக்டாக நம்ம நெட்டாக கழிச்சிக்கிட்டு நம்ம மீதி மட்டும் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. என்டையராகவே நம்ம இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது நம்ம டீட்டெயில்டாக சொல்லணும். நம்ம எவ்வளோக்கு விற்றுருக்கோம், எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாகவே சொல்லணும். ஸோ அந்த ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக நம்ம நெட் அமௌண்ட்டை மட்டும் சொல்கிறோம் அப்படின்றது பத்தாது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது கேள்வி ஏழு அண்டு எட்டு. இதில் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கையில் வாங்கிய இருபத்தி ஒம்பது லட்சத்தி ஆயிரம் ரூபா, ஓகேங்களா, இருபத்தொம்போது லட்சம் ரூபா அப்படின்றது கையில் வாங்கியிருக்காரு. வீட்டோட மதிப்பு அப்படிங்கிறது பதினேழு லட்சம் போக மீதி பன்னெண்டு லட்சம் கேவிபி எஸ்பி அக்கௌண்ட்டில் உள்ளது. அவர் பேங்க் அக்கௌண்ட்டில் எஸ்பி அக்கௌண்ட்டில் வச்சுருக்காருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பணத்தை எஃப்டியில் இப்போது போடலாமா அல்லது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் செலுத்தினால் போதுமானதா? அதுவரை பணத்தை எஸ்பி அக்கௌண்ட்டில் இருப்பு தொகையாக வைக்க வேண்டுமா, இல்லை கேபிட்டல் கெயின் அக்கௌண்ட்டில் இப்போதே போட வேண்டுமா அப்படின்றது இப்போ கேட்குறாரு. இதுதான் கேள்வி. ஃபஸ்ட்டு சிம்பிளாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஆல்ரெடி வீடு வாங்கிட்டார். நிலத்தை விற்கிறதுக்கு முன்னாடி வீடு வாங்கிட்டார். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது ஃபிஃப்டி ஃபோர் எஃப்க்கு கீழே இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது ஆல்ரெடி போயிருச்சு. ஸோ இதுக்கு மேலே இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய அந்த பன்னெண்டு லட்ச ரூபா பணம் இருக்குது இல்லைங்களா, அவர் என்ன வேணால் செலவு பண்ணிக்கலாம், எஃப்டி போட்டுக்கலாம். அவர் அக்கௌண்ட்டில் தான் வச்சுருக்கணும் அப்படின்றது கிடையாது. அந்த கேபிட்டல் கெயின் அக்கௌண்ட்டில் போடணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட தேவையில்லை. ஏன்னா நீங்கள் இன்னும் வீடு வாங்கலை அப்படின்னா இந்த ஃபினான்சியல் இயர் எண்டும் முடிய போகுது, நான் இன்னும் வீடும் வாங்கலை, ஃபினான்சியல் இயரும் முடிய போகுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த அமௌண்ட்டை என்ன பண்ணணும், ஒரு கேபிட்டல் கெயின் அக்கௌண்ட்டில் கொண்டு போய் போடணும். இதுதான் கண்டிஷன். ஆனால் இவர் தான் இங்கே முன்னாடியே வீடு வாங்கிட்டார். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது போயிருச்சு. ஸோ இனிமேல் இருக்கக்கூடிய மீதி பணத்துக்கு அவர் கேபிட்டல் கெயின் அக்கௌண்ட்டில் வைக்கணுங்கிறது கிடையாது. அவர் அது என்ன செலவு வேணால் பண்ணிக்கலாம், எஃப்டியில் போடலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம், அதுக்கு கேள்வி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல பாருங்கள், லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்றது அவர் பன்னெண்டரை பர்சன்ட் கட் செலுத்தினால் போதுமானதான்னு கேட்குறாரு. ஸோ இந்த இடத்துல வித் இண்டெக்ஸேஷன் கிடையாது, இது வந்து வித்தவுட் இண்டெக்ஸேஷன். ஸோ பன்னெண்டரை பர்சன்ட் கட்டுறாரு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பர்சன்ட் எஜுகேஷன் செஸ் அப்படின்றது கட் கட்டணும். ஸோ எஃபெக்டிவ் ரேட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக உங்களுடைய அந்த லேண்டு விற்கிறாங்கன்னா வித்தவுட் இண்டெக்ஸேஷனில் போகிறாங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு தேர்ட்டீன் பர்சன்ட் அப்படின்றது அவருக்கு டேக்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து கேள்வி நம்பர் ஒன்பது. இதில் என்னென்னா கேபிட்டல் கெயின் அக்கௌண்ட் ஸ்கீம் மேண்டேட்ரியா? கேபிட்டல் கெயின் ஸ்கீம் அப்படின்னா நீங்கள் விற்று பணத்தை அக்கௌண்ட்டில் வச்சுருக்கீங்க, நான் கொண்டு போய் இந்த கேபிட்டல் கெயின் ஸ்கீமில் நான் கொண்டு போய் அந்த பணத்தை கம்பல்சரி போடணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி போடணும். இதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃப்யூச்சரில் ஒரு ஹவுஸ் பை பண்ண போகிறேன் இல்லைன்னா கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா சேல் ப்ரொசீடை டெம்பரவரியாக பார்க்க, நீங்கள் சேல் பண்ணியிருக்கீங்க இல்லையா, டெம்பரவரியாக ஒரு இடத்துல அந்த பணத்தை நீங்கள் போட்டு வைக்கணும். நீங்கள் இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணலை அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இந்த இடத்துல கேபிட்டல் கெயின் அக்கௌண்ட்டில் போகணும். இந்த கேஸில் தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடி அவர் வாங்கிட்டார் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் லாஸ்ட். கேபிட்டல் கெயின் அக்கௌண்ட் தேவைன்னா இவருக்கு தேவையில்லை, ஆல்ரெடி வாங்கிட்டார்.
எஃப்டி இன்வெஸ்ட்மெண்ட் போடலாமா அப்படின்றது கேட்குறாரு. தாராளமாக அவர் எஃப்டி பண்ணிக்கலாம், எக்ஸம்ஷன் பாதிக்காது, ஏன்னா அவர் ஆல்ரெடி வீடு வாங்கிட்டார். அடுத்து எஃப்டி இன்ட்ரெஸ்ட்டுக்கு டேக்ஸ் வருமா அப்படின்றது கேட்குறாங்க. கண்டிப்பாக வரும். இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் அப்படின்ற ஹெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவர் எஃப்டி எஃப்டியில் என்ன இன்ட்ரெஸ்ட் வாங்குறாரோ அதுக்கு டேக்ஸ் வரும். அதே மாதிரி long time capital gain tax payment எப்போ கட்டணும் அப்படிங்கிறாங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி அட்வான்ஸ் டேக்ஸாக கட்டலாம், அல்லது நீங்கள் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது கட்டலாம். இதில் பெஸ்ட்டு ப்ராக்டிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே டேக்ஸ் கட்ட வேண்டிய லைபிலிட்டி வருது அப்படின்னா நீங்கள் அட்வான்ஸ் டேக்ஸாக முன்னாடியே கட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது எதுவுமே வராது. அல்லது நான் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது தான் கட்டுறேன் அப்படின்னா நீங்கள் மார்ச்சில் கட்ட வேண்டிய டேக்ஸ் நீங்கள் கையில் வச்சுருந்து ஒரு நாலு மாதம் கழித்து கட்டுறீங்க இல்லையா? ஸோ பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே லைபிலிட்டி போகுதுன்னா உங்களுக்கு டூ தேர்ட்டி ஃபோரில் உங்களுக்கு லேட் ஃபீ லேட் ஃபீ கிடையாது, இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அட்வான்ஸ் டேக்ஸாக கட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தேவையில்லாத இன்ட்ரெஸ்ட் எதுவுமே பே பண்ண தேவையில்ல. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கிளைண்ட்டு கேட்ட டவுட்டு. சரி ஓகே, இது ஒரு வீடியோவாக நம்ம மேக் பண்ணி பேசினோம்னா ஒரு நாலு பேர் தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பேசியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்னாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நாளைக்கு வேறு ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம். Tata, bye bye, see you.